அன்புக்குரியவர்களே, சில மாதங்களுக்கு முன்பதாக கிறிஸ்தவத்திற்கு மதுரை ஜஸ்டின் அவர்கள் புதிய புதிய பாடல்களை அருளியுள்ளதை குறித்து நான் பேசியிருந்தேன். அதாவது கிறிஸ்தவத்திலே கடவுளை மகிமைப்படுத்தக்கூடிய பாடல்களுக்கு மிகப்பெரிய பஞ்சம். இதை நன்றாக உணர்ந்த ஜஸ்டின், மதுரை ஜஸ்டின், சினிமா பாடல்களை நம் கிறிஸ்தவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி அதற்கு புது விளக்கங்களை எல்லாம் கொடுத்திருந்தார். அதை குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். தற்போது அதை தொடர்ந்து புதுசு புதுசாக அநேக சினிமாவிலிருந்து புதிய புதிய பாடல்களை நாம் கிறிஸ்தவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதன்படி இந்த ஜெசூடியான் என்கிறவன் நாம் கடவுளை மகிமைப்படுத்தும்படியாக நாம் புதிது புதிதாக எதற்கு பாடல்களை எழுதி நேரத்தை விரயம் செய்ய வேண்டும்? ஏற்கனவே சினிமாவிலே அநேகர் பல பாடல்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். அவைகளிலே மிகவும் ஹிட்டான பாடல்களை நாம் எடுத்து பயன்படுத்தி விடலாம், அது கடவுளுக்கும் கூட பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்கிறது என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். அதன்படி அவர்கள் எடுத்து பயன்படுத்தின ஒரு பாடல் பாருங்கள்.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே போல நீவவா, நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும்.
அன்புக்குரியவர்களே, அதாவது கடவுளுக்கும் நமக்கு இடையே உள்ள அப்பா பிள்ளை என்கின்ற உறவை விவரிப்பதற்காக வேதாகமத்திலிருந்து நம்மால் விளக்கிக் கொள்ள முடியாது. காரணம், வேதம் அந்த அளவிற்கெல்லாம் மனிதனுக்கு புரிய புரியாதது அல்லவா? அதே போல வேதாகம வசனத்தின் அடிப்படையிலே நம் கடவுளுக்கு நாமே கவிதை எழுதவும் முடியாது, பாடல் எழுதவும் முடியாது. ஆண்டவர் அப்படிப்பட்ட திறமையை நமக்கு யாருக்கும் தருவதே இல்லை. ஆகவே சினிமாவிலே பூமியில் உள்ள அப்பா மகள் பிள்ளைக்கிடையான உறவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது பாடல், அதை நாம் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே தான் சினிமாவிலே பயன்படுத்தப்பட்ட பாடலை எடுத்து நாம் கடவுளை மகிமைப்படுத்தும்படியாக பாடுகிறோம். இப்ப இந்த ஜஸ்டின், இந்த ஜெசூடியான் செய்கிற இந்த செயல்களை பார்த்த மலேசியாவை சேர்ந்த ஒரு நபர், அவர் ஏகப்பட்ட பாடல்களை சினிமாவிலிருந்து நாம் கிறிஸ்தவர்களை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில் ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறார். அவரை பாருங்கள், எத்தனை விதமான பாடல்களை அவர் நமக்கு தருகிறார்.
உன்னை அறிந்தால்,
நீ உன்னை அறிந்தால்
உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும்
தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால்.
உன்னை அறிந்தால் உலகத்தில்.
போராடலாம்.
இது ஒரு சாதாரண சினிமா மோட்டிவேஷன் பாடல் அல்ல, கடவுள் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு பாடல் என்கிறதாக இவர் பாடுகிறார். ஆகவே இந்த பாடலுக்கு ஏற்ற ஒரு வசனத்தையும் பின்பதாக போட்டிருக்கிறார். இந்த பாடலுக்கு இதற்கு என்ன அர்த்தம் என்றெல்லாம் நீங்கள் அந்த மலேசியாவிலே போய் அந்த பாஸ்டர் இடத்துல கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆகவே சினிமாவிலிருந்து இந்த பாடல்களை எல்லாம் நாம் இன்றைக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். நாம் இன்றைக்கு சபையாக கூடி வந்து கடவுளுடைய வார்த்தையை வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, உபதேசம் எதுவும் தேவையில்லை. நாம் இன்றைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வருகிறோமா, ரெண்டு மணி நேரம் நன்றாக சினிமா பாடல்களை எல்லாம் போட்டு ஆடி உற்சாகமாக இருந்துவிட்டு சென்று விடலாம். அது கடவுளை மகிமைப்படுத்துவதற்கு சமம்தான். அடுத்ததாக இந்த நபர் இன்னும் சில பாடல்களை வழங்கியுள்ளார். என்ன? வருது வருது, ஏ விலகு விலகு,
ஏ வருது வருது, விலகு விலகு, பாடு, வெளியே வெளியே வருது, போங்க.
வேங்கை வெளியே வருது. அப்பா, எவ்வளவு ஆழமான கிறிஸ்தவ சிந்தனை உள்ள பாடல் பாருங்கள். சினிமாவிலே ஒரு அந்த சினிமாவிலே வருகின்ற அந்த நடிகன் தன்னை பெருமைப்படுத்தி பீத்திக் கொள்ளுகிற ஒரு பாடல், நான் ஒரு வேங்கை என்கின்றது போல வருகிற ஒரு பாடல். இது ஒரு எப்படி கிறிஸ்தவத்துக்கு எடுத்து பயன்படுத்துகிறார் பாருங்கள். வருது வருது விலகு விலகு, நான் வரேன்டா விலகுங்கடா, நான் வேங்கடா என்று சொல்லி கிறிஸ்தவ மக்களிடத்திலே பாடக்கூடிய ஒரு பாடல். அவர் இன்னும் ஒரு அழகான பாடல்கள் எல்லாம் தந்திருக்கிறார். என்னவென்றால்,
உன்னை விட அவருக்கு வசந்தது உலகத்தில் ஒன்றும் இல்ல.
இந்த உலகத்தில் ஒசந்தது ஒண்ணுமில்ல, ஒண்ணுமில்ல.
இப்ப நீங்க அவரை எப்படி பாடணும்? நீங்க அவரை மாத்தி எப்படி தெரியுமா பாடணும்? உன்னை விட என்ன சரி வர கவனிக்க யாரும் இல்ல, எவரும் இல்ல.
உன்னை விட ஒரு உறவுன்னு சொல்லிக்கிட யாரும் இல்ல, யாரும் இல்ல.
இந்த காட்சியை பார்த்தபோது நான் நினைத்தேன், இது இந்த கமல்ஹாசன் பெண் பித்தன் அல்லவா, கமல்ஹாசனுக்கும் இன்னொரு நடிகைக்கும் இடையேயான ஒரு நெருக்கத்தை, காம உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடல் என்கிறதாகத்தான் நான் நினைத்திருந்தேன். ஆனால் பாருங்கள், இது ஒரு கிறிஸ்தவ பாடல். இது கடவுள் நம்மை பார்த்தும் நாம் கடவுளை பார்த்தும் பாட வேண்டிய பாடல் என்று சொல்லி எவ்வளவு அருமையாக ஒரு விளக்கம் தருகிறார். என்ன ஒரு ஆழமான சிந்தனை. கடவுள் இப்படிப்பட்ட வெளிப்பாடுகள் வேதத்தை வாசித்து தியானிப்பவர்கள் கண்டிப்பாக கிடைக்காது. இதே மாதிரி ஜஸ்டின் ஜெசோடியானை பின்பற்றி மலேசியாவிலே இஷ்டம் போல வாழுகிறவர்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த மாதிரி வெளிப்பாடுகள் வேண்டுமென்றால், இதே போன்ற வித்தியாசமான அபரிமிதமான வெளிப்பாடுகள் வேண்டுமென்றால் தயவு செய்து நீங்கள் வேதத்தை திறந்து படிக்கக்கூடாது. வேதத்தை படித்து தியானிக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக இப்படிப்பட்ட வெளிப்பாடுகள் கிடைக்காது. இப்படிப்பட்ட வெளிப்பாடுகளை யார் யார் பெற்றுக்கொள்வார்கள் என்றால், இந்த ஜஸ்டின் ஜெசோடியான் போன்றவர்களை நம்பி அவர்கள் பின்பாக போய்வார்கள் அல்லவா, அதை பார்த்து காப்பி எடுத்து நானும் பாஸ்டர் என்று சொல்லிக் கொள்வார்கள் அல்லவா, இந்த மலேசியா பாஸ்டர், அவர்களுக்கு தான் இப்படிப்பட்ட வெளிப்பாடுகள் கிடைக்கும்.
மூட்டிக்கின்னு படுத்துக்கோமா.
ஊத்திக்கவா,
போத்துக்கின்னு படுத்துக்கலாம், படுத்துக்கினா போத்துக்கலாம்.
காத்தடிக்குது காத்தடிக்குது, சிக்கு சிக்கு. புரியுதா நான் சொல்றது? நீ ஊத்திக்கிட்டு படுத்தாலும் படுத்துக்கிட்டு ஊத்தினா அவர் மேல கூட தான் நிக்கிறாரு.
அன்புக்குரியவர்கள், இந்த மலேசிய பாஸ்டர் பாருங்கள், அவர் தனக்கு பின்பதாக ஒரு பெண்ணை அவரது மனைவி என்று நினைக்கிறேன் இசையமைப்பதற்காக விட்டிருக்கிறார். அவருக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கக்கூடாதா? பாவம், அந்த பெண்ணை பாருங்கள், கிழிந்த பேண்ட் போட்டிருக்கிறார். ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கக்கூடாதா? பாவம், பிச்சைக்கார குடும்பம் போல ஒரு ட்ரெஸ், நல்ல ட்ரெஸ்ஸு கூட அந்த பெண்ணுக்கு இல்லை. ஆனாலும் அவர்கள் கடவுளை மகிமைப்படுத்தும்படியாக இசையமைப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, கவர்ச்சி இளம் பெண்களை குத்தாட்டம் போட வைத்து அவர்களுடைய உடல் அங்கங்களை வெளிப்பட காண்பித்தும் மக்களை, தங்கள் இளைஞர்களை தங்கள் பக்கமாக இழுக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு கிறிஸ்தவம் என்கின்ற பெயரிலே நடந்து கொண்டிருக்கிறது. இது மலேசியாவில் மட்டுமல்ல, நாளைக்கு இந்தியாவில், தமிழ்நாட்டிலும் சென்னையிலும் எல்லா பகுதிகளிலும் வரும். ஜாக்கிரதை. இந்த சினிமா பாடல்களை எல்லாம் போட்டு இதுதான் கிறிஸ்தவ ஆராதனை, இப்படித்தான் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு புது ட்ரெண்டை உருவாக்குகிறார்கள் அல்லவா? இவர்கள் ஏன் எந்த அடிப்படையில் இவ்வளவு துணிகரமாக இதை செய்கிறார்கள் என்று சொன்னால், கடவுளுக்கு பிடிக்காத செயல்களை செய்கிறது தவறே அல்ல. நான் கடவுளுக்கு பிடிக்காத காரியங்களை செய்யலாம், அது ஒன்றும் ஒரு பிரச்சனையே இல்லை என்கிற நம்பிக்கையுடையவர்களாக இருக்கிறார்கள். பாருங்கள், நீ பப்புக்கு போனாலும் சரி, குடிச்சு எரிச்சாலும் சரி, நீ விபச்சாரம் செய்தாலும் சரி, கடவுள் உன் கூட தான் இருக்கிறாரு, ஆகவே நீ இதையெல்லாம் செய்யலாம் என்கிறதை போல ஒரு பாவம் செய்வதற்கு லைசன்ஸ் கொடுக்கிற விதமாகத்தான் இவர்களுடைய பிரசங்கமே இருக்கிறது.
நீ பப்புல இருந்தாலும் ஆண்டவரோட தயவு உன் மேல இருக்கும்னா அவர் உன் கூட தான் இருப்பாரு. நீ தண்ணி அடிச்சு சீரழிச்சு குப்புற படுத்திருந்தாலும் அவர் அங்க உன் கூட தான் இருக்காரு. நீ விபச்சாரம் செய்கிற இடத்துல இருந்தாலும் அவர் உன் கூட தான் இருக்காரு. ஏன்னா நீ நினைக்கிற அவர் இங்கெல்லாம் வரமாட்டாரு, அவர் எப்படி வருவாரு, அவருக்கு யார் சுத்தத்துக்கு அசுத்தத்துக்கும் எப்படி சம்மதமாகும்? ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லைன்னா டாக்டர் நீ எங்க போனாலும் கூட வருவாரு சார்.
அன்புக்குரியவர்களே, ஒரு ரட்சிக்கப்பட்ட மனிதனுக்குள்ளாக கடவுள் எப்பொழுதுமே இருக்கிறார். கடவுள் அவனை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. இந்த உலகத்தின் முடிவரை அவர் இருக்கிறார். ஆனால் ஒரு மனிதன் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டிருந்தால் அவன் எப்படி எண்ணுவான் தெரியுமா? கடவுள் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறார், ஆகையால் நான் இதை தொடக்கூடாது, இது எனக்கு தகுதியானது அல்ல என்று எண்ணுவானே தவிர, நான் அங்கே போவேன், அங்கே போவேன், இங்கே போவேன், இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்வதற்கு எனக்கு லைசன்ஸ் தரப்பட்டிருக்கிறது, கடவுள் என்னை விட்டு போகவே மாட்டார், நான் என்ன வேண்டுமானால் எப்படி செய்யலாம் என்று எண்ணுகிறவன் உண்மையில் ரட்சிக்கப்பட்டவனாக இருக்க முடியாது. ஆகவே இவர்கள் ரட்சிப்பு அல்ல. இவர்களை குறித்து தான் யூதா சொல்லுகிறார், தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு எதுவாக புரட்டுகிறவர்கள். ஆண்டவர் கிருபை கொடுத்ததே நாம் பாவத்திலிருந்து விடுதலை ஆவதற்காக. கிருபை நமக்கு கொடுக்கப்பட்டது நான் விபச்சார பாவத்திலிருந்து வெளியே வருவதற்காக, குடியிலிருந்து அடி போதை என்கிற அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வருவதற்காக.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்குகிறவராக இருக்கிறார், பரிசுத்தமாகுதலை தந்திருக்கிறார். அப்படியானால் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டவன் இதை விரும்புகிறவனாக இருப்பானா? இல்லை, இல்லை, கடவுள் என்னோடு இருக்கிறார், ஆகவே நான் அங்கு போக மாட்டேன், அது போகக்கூடாது என்று இருப்பானே தவிர, தவறி விழுந்தாலும் ஐயோ நான் கடவுளுக்கு துக்கப்படுத்தி விட்டேனே என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து ஓடி வருகிறவனாக இருப்பானே தவிர, இவர் செய்கிறது இவர் சொல்லுகிறதை போல ஆஹ் பாவம் பண்ணலாம், குடித்து வரைக்கலாம், விபச்சாரம் பண்ணலாம், கடவுள் என் கூட தான் இருக்கிறார் என்று ஒரு லத்தாலிச்சு என்கின்ற ஒரு மனநிலையில வாழ மாட்டார். மட்டுமல்ல, இவர் எந்த அளவிற்கு வேதத்தை புரட்டுகிறார் என்று சொன்னால்,
கடவுள் இப்ப எவ்வளவு பரிசுத்தமோ அவ்வளவு பரிசுத்தம் தான் நீங்க. இப்ப இப்படி மாதிரி சொல்றேன், நீங்க எவ்வளவு பரிசுத்தமோ அவ்வளவு பரிசுத்தம் தான் கடவுளும். நீங்க எவ்வளவு பரிசுத்தமோ அவ்வளவு பரிசுத்தம் தான் கடவுளும்.
அன்புக்குரியவர்களே, நான் எந்த அளவிற்கு பரிசுத்தமாக இருக்கிறேனோ அதே அளவுக்கு தான் கடவுளும் பரிசுத்தமாக இருக்கிறாரா? இல்லை, அவர் பரிசுத்தத்திலே பூரண பரிசுத்தராக இருக்கிறார். மனிதனாகிய நான் அவருக்கு முன்பாக பரிசுத்தத்தில் நிற்க முடியுமா? இல்லை. அவர் என்னை பரிசுத்தமாக மாற்றுகிறார். அவருடைய பரிசுத்தத்தை எனக்கு தருகிறாரே ஒழிய என்னுடைய நான் எவ்வளவு பரிசுத்தமோ அந்த அளவிற்கு கடவுளும் பரிசுத்தம் என்று சொல்வது துணிகரத்தின் உச்சம். அன்புக்குரியவர்களே, எவ்வளவு துணிகரம் பாருங்கள். நான் எந்த அளவுக்கு பரிசுத்தம் அதே அளவுக்கு தான் கடவுளும் பரிசுத்தம் என்கிறது எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு துணிகரம் என்கிறதை தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த மனநிலையில் உள்ளவர்கள் நான் எப்படி நான் எப்படி இருக்கிறேனோ நான் இதுதான் பரிசுத்தம், இந்த அளவிற்கு தான் கடவுளும் பரிசுத்தமாக இருக்கிறார். இந்த மனநிலையில் உள்ளதனால் தான் தங்கள் இஷ்டத்துக்கு வாழுகிறார்கள். கிளப்பில் குத்தாட்டம் போடுவது போல மக்களை கூட்டி, இளைஞர்களை கூட்டி வைத்து இது இப்படி இப்படிதான் ஆராதிக்க வேண்டும், இதுதான் கிறிஸ்தவம் என்கின்ற ஒரு புது சித்தாந்தத்தை உருவாக்கி தங்கள் சுய இச்சைகளை தீர்த்துக் கொள்ளுகிறார்கள். இப்படி தங்கள் சுய இச்சைகளை தீர்த்து கொள்வது கிறிஸ்தவம் அல்ல. உண்மையிலே ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்று ரட்சிக்கப்பட்டால் அந்த சுய இச்சைகளிலிருந்து விடுதலை ஆகுவான். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் தங்கள் மாம்ச இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள், ஏற்கனவே அறைந்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் எப்பொழுது கிறிஸ்தவனாகிறானோ, இனி நான் என்னுடையவன் அல்ல, நான் அவருடையவன், நான் பிழைத்திருக்கிறது அவருக்காக பிழைக்கிறேன், எனக்கு நான் எந்த மாம்சம், இந்த மாம்சத்தினுடைய இச்சை இதற்காக பிழைக்கிறவன் அல்ல, இதை ஏற்கனவே நான் சிலுவையில் அறைந்து விட்டேன் என்கின்ற எண்ணமுடையவன். ஆனால் இவர்கள் தங்கள் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றுவதற்காக கிறிஸ்தவத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவம் கிறிஸ்தவத்தை தவறான ஒரு ரீதியிலே மக்களுக்கு காண்பித்து இளைஞர்களை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து மனம் திரும்புங்கள். இவர்களுக்கு இந்த கிடைக்கிற இந்த வெளிப்பாடுகள் எல்லாம் ஒரு வேதத்தை சரியாக படித்து தியானிக்கிறவர்களுக்கு கிடைக்காது. காரணம், இது தேவனால் வருகிற வெளிப்பாடுகள் அல்ல. இவர்கள் பிசாசினால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள், பிசாசினுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்டவர்களை பின்பற்றி போகிறவர்கள் பிசாசினுடைய பிள்ளைகள் என்கிறதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.